வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு நித்திய தீப தர்மசாலையோட பெயர் காரணம் பற்றி பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
நித்தியம் என்று சொன்னால் ஃபார் எவர், ஃபார் எவர் அப்படின்னு தான் அர்த்தம். நித்திய தீப தர்மசாலை. தீபம் என்றாலே ஒளி தரக்கூடியது. அந்த வார்த்தைக்கு பொருள் தெரியணும் நமக்கு. தியானம் என்றால் இடைவிடாது சிந்தித்தல் என்று பொருள். தியான இடத்தை சுற்றிலும் கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த திக்குகளில் என்னென்ன தாவரங்களை அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபது லட்சம் தாவரங்களில் அரச மரம் ஒன்றுக்குத்தான் அரசு ஆனாக்கா தாவரங்களுக்கெல்லாம் அரசன் அரச மரம்.
ஐயா, நம்ம அறக்கட்டளைக்குள்ள வந்தா இது வந்து தர்மசாலைன்னு இருக்கு. ஆனா நம்ம இதுல மட்டும் நித்திய தர்மசாலைன்னு வச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நித்தியம் என்று சொன்னால் ஃபார் எவர், ஃபார் எவர் அப்படின்னு தான் அர்த்தம். நித்திய தீப தர்மசாலை. தீபம் என்றாலே ஒளி தரக்கூடியது. தீபம் எரியணும்னா என்ன வேணும்? எண்ணெய் வேணும். தீபத்தை எரியவதற்கு எண்ணெய் வேணும். அந்த தீபத்தை துரிசு நீக்கி அதை திரி போட்டு துரிசு நீக்கி அதை தீயார் பொருத்த அது இருட்டை நீக்குகின்றது, வெளிச்சத்தை கொடுக்கும் தீபம். அதே போல் இந்த தீபம் நித்திய தீபம் அப்படின்னு சொன்னாக்கா நித்தியம் மூணு வேளையும் சாப்பாடு போடுறோம். அது இந்த உடம்புல உயிராக இருக்கக்கூடிய அந்த தீபம் வாடாமல் எரிய எரியணும் அப்படின்னு சொன்னாக்கா பசி என்ற ஒன்றை போக்கினால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனாக விளங்கக்கூடிய அந்த நித்திய தீபம் உயிராகக்கூடியது விளங்கும் ஆண்டு என்பதை வெளிப்படுத்தவே பல காரணங்கள் இருப்பினும் இதில் பிரதானமான காரணம் இதுவாக அமைகிறது.
ஐயா, தீபத்துல தியான மண்டபம் ரொம்ப அருமையா கட்டியிருக்காங்க. இந்த தியான மண்டபத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தியானம் என்று சொன்னால் அதனுடைய அந்த வார்த்தைக்கு பொருள் தெரியணும் நமக்கு. தியானம் என்றால் இடைவிடாது சிந்தித்தல் என்று பொருள். தியானம் என்று சொன்னால் இடைவிடாது சிந்தித்தல் என்று பொருள். இடைவிடாமல் சிந்திப்பதற்கு முதலில் அமைதியான இடமாக இருக்கணும். தியானம் செய்வதற்காகவே யோகிகள் சில முறைகளை கடைபிடித்தார்கள்.
தியான இடத்தை சுற்றிலும் கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த திக்குகளில் என்னென்ன தாவரங்களை அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பிரதானமாக தியானத்துக்கு புத்தர் எதன் எந்த மரத்தின் கீழே இருந்தார்? அரச மரத்தின் கீழே இருந்தார். போதி மரம் என்றே அதற்கு பெயர். அந்த இருக்கக்கூடிய தாவரங்கள்லேயே இருபது லட்சம் மொத்த தாவரங்கள். இருபது லட்சம் தாவரங்களில் அரச மரம் ஒன்றுக்குத்தான் அரசு ஆனாக்கா தாவரங்களுக்கெல்லாம் அரசன் அரச மரம். அரச மரத்தினுடைய இலைகள் எல்லாம் மிக கூர்மையாக இருக்கும். எல்லா இலைகளுக்கும் கொஞ்சம் இருக்கும், அதுக்கு நீளமாக இருக்கும். எப்போவுமே நமக்கு மூக்கு எங்கே இருக்குதுன்னாக்கா எல்லாருக்கும் தெரியும், முகத்தில் இருக்குன்னு தெரியும். தாவரங்களுக்கு எந்த பக்கத்தில் மூக்கு இருக்குதுன்னு சொன்னாக்கா சொல்ல தெரியாது. தாவரங்களுக்கு இலையின் கீழ்ப்பகுதியில் மூக்கு இருக்கிறது. அதன் வழியாகத்தான் கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுப்பதும், ஸ்டார்ச்சை சூரிய ஒளி மேலே படும்போது ஸ்டார்ச் தயாரித்து அது மரம், ப பட்டை, கொட்டை, பூ, தண்டா நமக்கு கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த மூக்கு பகுதி கீழே இருப்பதனால் அந்த அரச மரத்தின் கீழ் இருக்கக்கூடியவர்களுக்கு அது பிராணவாயுவை கீழே விடும். மற்ற தாவரங்கள்லாம் போயிடும். இந்த தாவரத்துக்கு அது விடக்கூடிய காற்று நேராக நம்முடைய உச்சந்தலை வழியாக இறங்கி உள்ளே வரும். அதனால் எப்போ பார்த்தாலும் நீங்கள் பிள்ளையார் கோயில் மட்டும் இல்லை, பெரும்பாலான கோயில்கள்லாம் வந்து அரச மரங்களை வைத்திருப்பார்கள். அந்த வேலையை தாவரம் செய்யக்கூடிய வேலையை இந்த ஒரு தீபம் செய்யும். இந்த ஒரு தீபம் செய்யும். இந்த தீபத்தில் போடக்கூடிய தைலங்களுக்கு அந்த குணம் உண்டு. சாமி சொல்லுவார், தெருளாய பசுனியே விடுக, மற்றைய நெய்யேல் திருமேனி கொருமாசு செய்தாலும் செய்யும் அப்படின்வார். ஆமாம், அதனால் நெய் தீப கொழுந்து தியானம் பண்ணும்போது மட்டும் நெய் தீப கொழுந்தை நாம் பயன்படுத்தினா நேரடி பிரகாசம் அந்த பிராணவாயுவினுடைய பிரகாசத்தை நமக்கு செய்கிறது. அதனால தான் தீபம் கூட அருமையாக அந்த தீபத்தை வைத்ததற்கு காரணம், அதில் நெய் முழுமையாக ஊற்ற முடியாவிட்டாலும் தேங்காய் எண்ணெய் அந்த வேலையை செய்யும். தென்னை கேரம் என்று சொல்லுவார் வள்ளல் பெருமான். சயின்டிஸ்ட் சயின்ட் இந்த பூமியில் இருக்கிற அத்தனையில் இருக்கிறதையும் அவர் அப்சர்வ் பண்ண வச்சிருந்தவர். அதனால் தென்னை கேரம் பிராண நஷ்டத்தை போக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி தியான மண்டபத்தை அமைத்து வைத்திருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த தெய்வத்தினுடைய இந்த தியான மண்டபத்துக்கும் பசித்து சாப்பிட்டவர்கள் தியானிக்கவும், சாப்பாடு போட்டு தூங்க வைக்கிறது அல்ல வள்ளலார் கொள்கை. சாப்பிட்டு அவர்கள் எதுக்கு வந்தாங்களோ அந்த வேலையை அவர்களுக்கு உணர்த்த வேண்டியது. அதனால்தான் தீபத்தில் கீழே அன்னதான தர்மசாலையும் மேலே தியான கூடமும் அமைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.